ஒரு பசுமை பசுமையா இருக்கும் பெரிய காட்டுல ஒரு நல்ல மனசு கொண்ட பெரிய யானை இருந்துச்சு. அதோட உருவம் பெரியதும் சத்தம் பயமா இருந்ததுனால அந்த காட்டுல இருக்கிற மத்த மிருகங்கள் எல்லாம் அந்த யானைய பார்த்தாலே பயந்துடுவாங்க. யானை ஒரு பெரிய அரக்கன் மாதிரி இருக்குன்னு தங்கள் குட்டிகளுக்கே சொல்றாங்க. யானை வர்ற பாதை வேற விதமா விட்டு கொஞ்ச தூரம் ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனா அந்த யானை எந்த ஒரு மிருகத்துக்கும் கேடு பண்ணல. அது சும்மா தன்னோட வாழ்க்கையை அமைதியா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லாரும் தன்னை தவிர்க்கிறது, பேசியே பாடுறது இல்லாம இருக்கிறது யானைக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் காட்டுல பெரிய மழை வச்சு நனைச்சிச்சு. வானம் முழுசா சுழன்று இழச்சு. மழையோட தண்ணி ஆறா வெள்ளமா மாறி மிருகங்கள் வாழ்ற இடத்த சுத்தி நெருங்கி வந்துச்சு. குட்டி மிருகங்கள் தங்கள் அம்மா அப்பாவோட ஒரு தீவுல மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. வெளியே வரவே முடியாத நிலை. அவங்க கிட்ட உணவும் இல்ல, குழந்தைகள் பசிக்குது, எல்லாரும் கவலையா இருந்தாங்க. அப்ப யானை வந்துச்சு. அந்த யானை தன்னால செய்ய முடியறத பார்த்துச்சு. எல்லாம் பசிக்கிறது பயந்தது. யானை நம்ம ஊரு காவலன் மாதிரி நடக்க ஆரம்பிச்சுச்சு. ஒரு குட்டி குரங்கு, யானை மாமா, எங்க குடும்பமே பசியால இருக்கோம், எங்களுக்கு உதவ முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. யானை ஒரு புன்னகையோட, நீங்க எனக்கு பயந்தீங்களே, நான் அரக்கனான்னு கேட்டுச்சு. அப்ப அந்த குட்டி குரங்கு சொல்லுச்சு, உங்க உருவம் பெரியதுனால நாங்க பயந்தோம். ஆனா உண்மையா உங்க அன்பும் அமைதியும் தான் மிக பெரியதுன்னு இப்ப புரியுது. அந்த தருணம் மாறிவிட்டது. யானை தன்னோட துதிக்கைய வச்சு குட்டி குரங்க மேலே ஏத்தி ஆற்ற கப்பலா கடந்து பாதுகாப்பா எடுத்துச்சு. பிறகு எல்லா மிருகங்களையும் ஒரே மாதிரியா ரச்சனை. யானை சுமந்துச்சு, ஏத்துச்சு, ஒரே நம்பிக்கையோட தப்பிச்சு. அந்த நாள்ல இருந்து யானை ஒரு அரக்கன் இல்ல, ஒரு அருமையான நண்பன் நானும் எல்லாருக்கும் புரிஞ்சுச்சு. அந்த கதை கேட்ட குட்டிகள் எல்லாம் இப்போ ஒரே விஷயம் பேசுறாங்க. உருவம் அல்ல, உள்ளம்தான் முக்கியம்.